அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பாலிட்டியில் இருக்க ஒரு சில ஷார்ட்கட்ஸ், குறைந்தபட்ச வயது யார் யாருக்கு என்னென்ன வயசு, அதை வந்து நான் நான் வந்து தொகுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு யார் யாருக்குன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர். இது வந்து குறைந்தபட்ச வயது. ஆளுநர் ஆகிறதுக்கும் துணை குடியரசுத் தலைவருக்கும் குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கும் குறைந்தபட்ச வயது. இருபத்தஞ்சி வயசு யாருக்குன்னா பிரதமர், முதலமைச்சர், மக்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கப்புறம் சட்ட மேலவை உறுப்பினர், மாநில மாநிலங்களவை உறுப்பினர் வந்து முப்பது, கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் வந்து இருபத்தி ஒன்று. இப்போ ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, இருக்கிறதுலே லோ லெவல் வந்து கிராம பஞ்சாயத்து, அதுக்கு இருக்கிறதுலே குறைந்த வயது இது இருபத்தொன்று. இருக்கிறதுலே அதிக இது வந்து யாருன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அவங்களுக்குலாம் வந்து முப்பத்தஞ்சு. ஆளுநரும் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய ஒரு அவர் வந்து குடியரசுத் தலைவருங்கிறவர் இந்தியாவுக்கே இருக்கிறவர், ஆளுநருங்கிறவர் மாநிலத்துக்கு இருக்கிற மத்திய அரசு மத்திய அரசு பதவி வகிக்கும் ஒருவர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் கையெழுத்து இல்லாமல் எதுவும் பாஸ் ஆகாது. அதே மாதிரி ஆளுநர் பாஸ் ஆளுநர் கையெழுத்து இல்லாமல் எந்த ஒரு சட்டமும் பாஸ் ஆகாது. இது வந்து மாநிலத்தில், இது வந்து இந்தியாவில், அதான் வித்தியாசம். மொத்தத்தில் வந்து மத்திய அரசின் நேரடி நிர்வாகம் வந்து இவங்கக்கிட்ட தான் இருக்குது. இது இவங்க தான் வந்து உயர்ந்தபட்ச பதவி. இது வந்து மாநிலத்தில் உயர்ந்தபட்ச பதவி, இது வந்து நாட்டில் உயர்ந்தபட்ச பதவி. அப்போ குறைந்தபட்சது கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் குறைந்த வயது, அதிகபட்ச வயது வந்து முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதமர், முதலமைச்சர், மக்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். அதாவது இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா M L A, M P, C M, P M C M P M இவங்க எல்லா எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க. உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு, சரிங்களா. அடுத்து பாருங்கள், சட்ட மேலவை உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் முப்பது. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்ட மேலவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க இல்லை. அது மாதிரி மாநிலங்களவையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் வந்து பதவியேற்றிருந்தார். அவர் வந்து இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு வந்தார். அவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து தேர்ந்தெடுக்கப்படல. இவங்க இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்படுறவங்களாம் வந்து முப்பது வயசு அப்படிங்கிற வந்து வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஷார்ட்கட் எப்படின்னா குறைந்தபட்ச வயது கிராம பஞ்சாயத்து இதுல அது வந்து இருபத்தோரு வயசு. அதிகபட்சம் பதவி இது வந்து குறைந்தபட்ச பதவி, அதிகபட்ச பதவின்னு வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் தான் வந்து அதிகபட்ச பதவி, அதெல்லாம் முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் கொஞ்சம் இன்டைரக்ட் சட்டமேலவை, மாநிலங்களவை உறுப்பினர், இந்த கல்வி, கலை இந்த மாதிரி இதில் சிறந்தவங்கள்லாம் வந்து இந்த சட்ட மேலவையில் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசு இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.